நமஸ்காரம். நம் உடலில் வாதம், பித்தம், கபம் என்று மூன்று உள்ளன. வாதம் காற்று சம்பந்தப்பட்டது, பித்தம் அக்னி சம்பந்தப்பட்டது, கபம் அதாவது சளி தண்ணீர் சம்பந்தப்பட்டது. தண்ணீர், நெருப்பு, காற்று பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்டது நம் உடல். அதில் உடலே மண்ணால் ஆக்கப்பட்டதுதான். வெளி என்பது ஆகாசம். உடலில் இருக்கும் இடைவெளிகளெல்லாம் ஆகாசம்தான். இந்த முதலையும் முடிவையும் விட்டுவிட்டால் நடுவிலே இருப்பவை மூன்று: தண்ணீர், நெருப்பு, காற்று. இந்த மூன்றோடு தொடர்பு கொண்டது பிருத்திவி, அப்பு, தேஜஸ், வாயு, ஆகாசம். இந்த ஐந்தும் அதை எப்படி பிரிக்கிறார்கள் என்றால், முதலில் பிருத்திவி, அப்பு, அதாவது மண்ணும் தண்ணீரும், இந்த ரெண்டும் கபத்தோடு சம்பந்தப்பட்டவை. அடுத்தது நெருப்பு, அக்னி, அது பித்தத்தோடு சம்பந்தப்பட்டது. நம் உடம்பில் பல இடங்களில் அக்னிகள் உள்ளன. அதில் வயிற்றில் இருப்பது ஜாடர அக்னி, முக்கியமான அக்னி. அந்த அக்னிக்கும் பித்தத்துக்கும் தொடர்பு. மூணாவது வாதம், அதற்கும் கடைசி ரெண்டு, அதாவது காற்றும் ஆகாயமும், வாயு ஆகாசம், இந்த ரெண்டுத்துக்கும் வாதத்துக்கும் தொடர்பு. இவை ஐந்தையும் உடலில் ஒழுங்காக பராமரித்து விட்டோம் என்றால் வாதம், பித்தம், கபம் ஒழுங்காக இருக்கும். இது ஒண்ணுக்கொண்ணு தொடர்பும் கொண்டவை. காற்று வீச வேண்டிய அளவுக்கு வீசினால் நெருப்பு நன்கு எரியும். நெருப்பு நன்கு விடாமல் எரிந்தால் சமையல் ஆகும். அதை போல நம் வயிற்றில் இருக்கும் நெருப்பு, நம் உடலில் இருக்கும் காற்று ஒழுங்காக வீசுமானால், பிரயாணப்படுமானால் அந்த நெருப்பு ஒழுங்காக எரியும். அதிக காற்று வீசினாலும் நெருப்பு அணைந்து போய்விடும். காற்று வீசாவிட்டாலும் நெருப்பு எரியாது. அந்த நெருப்பு ஒரு மந்தமான தன்மை அடைந்துவிடும். அப்பதான் நமக்கு ஜீரண கோளாறுகள், பித்த கோளாறு, சக்தியே இல்லாமல் இருத்தல், இதெல்லாம் ஏற்படும். இதில் ஆச்சரியம் என்னவென்றால், வாதம், பித்தம், கபம் இந்த மூன்றுக்குள் பித்தம் என்பது பிரயாணம் பண்ணாது, ஓட முடியாது, அதால் நகர முடியாது. கபம் என்பதும் ஓடாது, நகராது.
இந்த ரெண்டு இருந்த இடத்தில் இருக்கும், பல இடங்களிலும் இருக்கும். ஆனால் காற்று வாதம் உடல் முழுக்க ஓடும். காற்றடிக்கபடிக்குத்தானே மேகங்கள் ஓடும் சிதறும். மேகங்கள் எல்லாம் அடித்த காற்றின்படி எப்படி ஓடுமோ அதேபோல் நம் உடலில் இருக்கும் பித்தமும் கபமும் அடிக்கும் காற்றின்படிக்குத்தான் போகும். அதுதான் வாதம். அந்த வாதத்தை ஒழுங்காக பராமரித்து விட்டால் அது சரியாக வீசும். அப்ப பித்தமும் தேவையில்லாமல் வளராது, கபமும் கூடி போகாது. காற்று ஒழுங்காக வீசுமானால் நெருப்பு ஒழுங்காக எரியும். நெருப்பு சரிவர எரிந்தால் சமையல் ஒழுங்காக ஆகும். அதாவது நம்முடைய ஜீரணம் ஒழுங்காக நடக்கும். அப்பதான் எல்லா இடத்துக்கும் சக்தி போகும். இப்படித்தான் உடற்கூறு காணப்படுகிறது. நாம் ஏதோ தனியாக ஒரு உடல் வைத்துக் கொண்டிருக்கிறோம், அதற்கும் இந்த ஐந்து பூதங்கள், இயற்கை, இவ்வளோ பெரிய அண்டம், பிரபஞ்சம், இதற்கும் தொடர்பில்லைன்னு நினைக்கக்கூடாது. நெருக்கமான தொடர்பு. இதெல்லாம் இயற்கையான வைத்திய வைத்திய முறைகள். இதை பற்றி நாம் தெரிந்து கொண்டாலே, ஓ தேவையில்லாம காற்றை வளர்த்து விடக்கூடாது, காற்று இல்லாமலும் போகக்கூடாது. அது அப்படி கொஞ்சம் குறைவாக ஆகிவிட்டால் ஆமம்னு ஒரு மந்தத்தன்மை வந்துவிடும். அது வந்தால் எல்லாவற்றையும் கெடுக்கும். சரியான பிராணாயாம பயிற்சி இருக்குமானால் காற்றும் ஒழுங்காக ஓடும், அதற்கு தகுந்த நெருப்பும் ஒழுங்காக எரியும். கண்ணன் கீதையில் சொன்னா போலே, அகம் வைஸ்வானரோ பூத்வா பிராணினாம் தேகமாசிரிதா, நான் வைஸ்வானராக்னி, நான் தான் அவனவன் வயிற்றிலிருந்து சாப்பிட்டதை ஜீரணிக்க செய்கிறேன் என்கிறார். அப்ப அவரை ஒழுங்காக பராமரிக்க வேண்டாமா? இப்படித்தான் நம்முடைய பண்டைய நாளே வைத்திய சாஸ்திரங்கள் எல்லாம் நம் உடல் எப்படி இயங்குகிறது, தவறான நேரத்தில் சாப்பிட்டால் நெருப்பு அதிகமாக எரியும், சாப்பிடாமலே பட்டினி கிடந்தாலும் நெருப்பு தப்பாக எரியும், நிறைய நேரம் வயத்தை காய போட்டால் அந்த இடத்தில் காற்று வந்து அடைத்துக் கொண்டு அது தப்பாக ஓடும். இதெல்லாம் வைத்தியர் நமக்கு சொல்லுவது தானே. இது நம் உடற்கூற்றை வைத்து பார்த்தே தெரிந்து கொண்டு விடலாம். வைத்தியோ நாராயணோ ஹரிஹி, பெருமானே வைத்தியன், அவனே மருந்து. அந்த நம்பிக்கையோடு உடலை பராமரிக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.